ஹாய், வணக்கம். யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிவரகு மில்லட்ஸில், அதாவது அவிசன்னு சொல்லப்படுகிறது, இல்லைன்னு சொன்னால் இலங்கை தமிழில் kulisatham சொல்லிக்கொள்வோம், அவிசு என்னுவோம். ஸோ ஒவ்வொரு விதமாக வந்து அதை அழைச்சி கொள்ளுவினம். அந்த அதாவது பனிவிறகில் வெஜிடபிள்ஸ் போட்டு இந்த kulisathத்தை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இலங்கை தமிழ்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு கொள்ளுவினம். ஆனால் வந்து எல்லாமே செய்கிற முறையில் கிட்டத்தட்ட ஒன்றாக இருக்கும். இந்த பனிவிறகில் இந்த வெஜிடபிள்ஸ் போட்டு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். என்ன வெஜிடபிள்ஸு உங்கள்கிட்ட இருக்குதோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஸ்பெஷலாக வந்து இதுக்கு வேண்ட வேணும்னு சொல்லி இல்லை. இருந்தாலும் ஒரு சில வெஜிடபிள்ஸ் ஸ்பெஷலாக அந்த kulisathத்துக்கு போடு போட்டுக்கொள்ளுவினம். ஸோ அப்படித்தான் வந்து நானும் எடுத்துக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு உருளைக்கிழங்கு இல்லை. இருந்தாலும் உருளைக்கிழங்கு இல்லைன்னு சொன்னாலும் பூசணிக்காய் கிட்டத்தட்ட அதே கேட்டகரியிலே இருக்குது. ஸோ அப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இருக்கிற வெஜிடபிள்ஸில் செய்யக்கூடிய மாதிரி தான் இந்த kulisathத்தை செய்து காட்ட போகிறேன். இது வந்து லஞ்சுக்கு இல்லைன்னு சொன்னால் வெஜிடபிள்ஸ் டேய்க்கு வந்து நல்ல ஒரு சாப்பாடாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நானும் போடுற ரெசிபி உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான் சொல்லிக்கொள்கிறது. ஸோ இப்போ எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த kulisathத்தை செய்து கொள்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம்.
பனிவரகு அதாவது மில்லட்ஸ் எடுத்திருக்கிறேன். இது ஒரு கப் எடுத்துக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவில் வருது. கிராம் கணக்கில் நான் சொல்லலை, இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதை வந்து வடிவாக கழுவிட்டு ஊற வச்சு கொள்ளணும். ஒரு ஒன் ஹவருக்கு வடிவாக கழுவ வேணும், மூத்த இருக்கும். இங்கே வர்றதுக்கு கல் எதுவும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கல் எடுக்கணுமென்ற தேவையில்லை.
One hour later.
இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். என்னட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுதோ அதை வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். கேரட்டு, காலிஃப்ளவர், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய், முருக்கங்காய், அதோட சலரியும் இருக்குது. ஸோ முருக்கையில் சொல்லி கத்தரிக்காய், இது ஊறப்பட்ட பனி விறகு, கத்தரிக்காய் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது ஃப்ரிட்ஜில் இருந்தபடியாக. வெங்காயம், உள்ளி, மிளகு எல்லாம் இருக்குது. செய்யும் பொழுது சொல்கிறேன். இப்போ தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கொள்ளணும். கொதித்த பிறகு வந்து ஹார்டாக இருக்கிற வெஜிடேபிள்ஸில் முதல் போட்டு அவிச்சு கொள்ள போகிறேன். இப்போ முருக்கங்காய், கேரட்டு போட்டு முதல் அவிய விட போகிறேன். என்னென்னு சொன்னால் இதுதான் அவியறதுக்கு டைம் எடுக்கும். அதோட செலரியும் கொஞ்சம் ஹார்டு, அதையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்ன வெஜிடேபிள்ஸ் இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் போட்டுட்டு இப்போ பனி விறகு, பனி விறகுன்னா சொன்னால் யோசிச்சு கொள்ளுவீங்க என்னடா எல்லாம் ஒரு ஒவ்வொரு விதமான மில்லட்ஸ் தான். உப்பு போட்டு அவிய விட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு five five minutes more than fifteen மினிட்ஸ்ன்னு சொல்லலாம். அவிய விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, இஞ்சி, சின்ன சீரகம் இடிக்க போகிறேன். அதோட பிறகு வந்து கோலிஃப்ளவர், அதாவது பூசணிக்காய், இது பெப்பர் டேண்டு கலரில் போடுறேன். இது வந்து அதாவது வெங்காயத்தாள், கத்தரிக்காய் போட்டுக்கொள்கிறேன். உப்பு தண்ணியில் ஊற விட்டு நான் அதையும் போட்டுக்கொள்கிறேன். போட்டு அவிய விட்டுக்கொள்கிறேன். பாத்திரம் கொஞ்சம் காணாமல் இருக்கிறபடியாக பாத்திரத்தை மாற்ற போகிறேன். இப்போ எங்கால தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். வெங்காயத்தை போட்டு ரெடி பண்ணிக்கொள்கிறேன். அது பொரிஞ்சு கொண்டிருக்கிற சமயத்தில் இந்த பாத்திரத்தை மாற்றிக்கொள்ள வேணும். கொஞ்சம் இடம் காணாமல் இருக்குது வடிவாக அவிஞ்சு கொள்கிறதுக்கு. இப்போ வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம் போட்டு வதக்கி கொள்கிறேன். உள்ளி, மிளகெல்லாம் போட்டு வதக்கி கொள்கிறேன். அதோட கச்சான் பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்கிறேன். நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவாயில் முருக்கமில்லை என்னிட்ட இருந்துச்சு, போட்டுக்கொள்கிறேன். தக்காளி பழம், இது வெங்காயத்தாள். ஸோ எல்லாத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். நல்லா அவியணும். அதுக்கு பிறகு மஞ்சள் தூள், அதாவது ஸ்ரீலங்கன் கறி பவுடர், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லித்தூள் போட்டு அவிய விடுறேன். புளி வந்து விட்டுக்கொள்கிறேன். பெரிய வேலைப்பாடில் எல்லாத்தையும் போட்டு அவிய விடுறதான். எண்ணெயால் ஊற்றி எதுவும் செய்ய தேவையில்லை. இது கடைசியாக இறக்கும் பொழுது கரம் மசாலா போடுறேன். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கொள்ளுங்க. இது நான் போடுறது அங்கே போடுறது இல்லை இலங்கையில். இது ரை கோகோனட் பவுடர் வந்து போட்டுக்கொள்கிறேன். இது இடித்து வச்சிருக்கிற உள்ளி, சின்ன சீரகம் அதை வந்து நல்லா இடித்து போட்டு போடணும். இப்போ பொரித்து, அதாவது தாளிதம் செய்து வச்சிருக்கிற நிலக்கடலை, பச்சை மிளகாயை போட்டு கொட்டிக்கொள்கிறேன். அங்கே வந்து போடுறது இல்லை நிலக்கடலை, ஆனால் நான் கொஞ்சம் நல்ல சுவையாக இருக்குமென்று போட்டுக்கொள்கிறேன். இவ்வளோதான் வேலைப்பாடு. தூள் மணம் போனோன்னும் அவிச்சிட்டு இறக்க வேண்டியதான்.
பனி வரகு kulisatham பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக செய்திருக்கிறேன். போக போக இறுகி கொண்டு போகும். அதாவது வந்து இல்லையேன்னு சொன்னால் நீங்கள் தண்ணியை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு அவிச்சுக்கொள்ளுங்க.
தண்ணி குறைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எரியிற தன்மையாக வந்துடும். அதனால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மில்லி அளவில் தண்ணி விட்டுருப்பேன். தண்ணியின் அளவு சொல்லி உங்களோட பொருட்களின் அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை வந்து சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சூப்பராக இருக்குது. நான் வேப்பம்பூ வடகத்தோடு சாப்பிட்டு கொள்கிறேன். அப்பளம் மண்டு பொரிச்சிருக்கிறேன். அதாவது கச்சான் போட்டிருக்கிறேன். கச்சான் வந்து போடுறதில்லை, அதாவது இலங்கையில் செய்யும் பொழுது நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கச்சான் போட்டு செய்திருக்கிறேன். ஸோ உரைப்பு வந்து உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க உரைப்பை. ஸோ நான் என்னுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி உரைப்பை போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய் கடைசியாக போட்டிருக்கிறேன், அதால் வந்து உரைக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த பனிவிறகு kulisatham செய்கிற முறை. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு, எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி வந்து எனக்கு மறந்துவாமல் கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்து கொள்ளுங்க. ஸோ அப்போ தான் நானும் ரெசிபி போடுறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.